ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அந்த ராமன் உங்களை காக்கட்டும். அன்பும் அறிவுரையும் இலகுவாக கிடைத்து விடுவதால் அவற்றுக்கு இன்று மரியாதையானது இல்லாமல் இருக்கின்றது போல என்று ஏற்கனவே கூறியிருந்தேன். உங்கள் செயல்களால் மற்றவர்கள் வருந்தக்கூடாது என நினைப்பவர்தான் இங்கு பல சூழ்நிலைகளில் வருந்தத்தக்க நிலைக்கு தள்ளப்படுகின்றனர் மற்றவர்களால். உன்னுடைய அன்பு யாருக்கும் கொடுக்க கூடாது என்று நான் கூறவில்லை. ஆனால் அந்த அன்பை அதற்கு தகுதியானவர்களா அதை பெறுவதற்கு என்று யோசித்துக் கொடு என்றுதான் சொல்கிறேன். அன்பு என்னும் ஆயுதம் ஏந்தினால் வெற்றி பாதைகள் காத்திருக்கின்றன. பொறாமை என்னும் ஆயுதம் ஏந்தினால் அழிவு பாதைகள் காத்திருக்கின்றன. எதை தேர்வு செய்ய போகிறீர்கள்? உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். வாழ்க்கையில் எல்லாம் எப்பொழுதும் ஒன்று போல் இருப்பது இல்லை. காலம் மாற எல்லாம் மாறும். அதற்காக நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். முழு நிறைவை எந்த செயலிலும் அடைய முடியாது. ஆனால் அதை அடைய முயற்சிக்கும் போது உயர்ந்த நிலையை அடைய முடியும்.
தினமும் ஒருவருக்கு ஏதாவது ஒரு முறையில் உதவுவது என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஒரு சில புன்னகை, ஆறுதல் வார்த்தை கூட உதவிதான். நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதியானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். நம்மீது மிகுந்த பற்றும் பாசமும் கொண்டவர்கள் நம் பக்கம் உள்ளவரை நம்மை யாராலும் நெருங்க முடியாது. என்றுமே ஒன்றை மட்டும் உன்னுடைய மனதில் வைத்துக்கொள். நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார், சிலர் உன்னை வெறுப்பார். கவலைப்படாதே, இதுதான் வாழ்க்கையின் நியதி. பணிந்தவன் எல்லாம் பயந்தவன் அல்ல. தக்க நேரத்திற்காக மட்டும்தான் பதுங்குகிறான் என்று அர்த்தம். எப்போது பாய போகிறான் என்று தெரியவில்லை என்று அர்த்தம். அதே போல்தான் நீயும். உன்னை இப்போது பாய சொல்லவே இல்லை, பதுங்கி இருக்கதான் சொல்கிறேன். நிஜமான நேரம் வரும்போது நானே உன்னை வரச் செய்வேன். துயரின் விளிம்பில் எப்போதும் துயரம் மட்டும் தொங்கி நிற்பது இல்லை. அங்கே வாழ்க்கையின் இன்னொரு தொடக்க புள்ளியும் இருக்கும். எந்த எந்த இடத்தில் எல்லாம் வாழ்க்கை முடிகிறது என்று நினைக்கிறாயோ அந்தந்த இடத்தில் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கை தொடங்குகிறது என்பதை மனதில் நிலைநிறுத்திக் கொள். ஏன் தெரியுமா? யாராக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் இம்மி அளவாது கஷ்டங்களை பார்த்துதான் வந்திருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாமும் அதில் ஒருவர்தான் என்று நினைத்து கொண்டு நீங்கள் அனைவரும் உங்களுடைய வாழ்க்கையை தாண்டி போய்கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய நெஞ்சத்தில் சற்றாவது கடவுளுக்கு வாழ்த்து கூற வேண்டும். அது மட்டுமல்லாமல் யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சமாவது இரக்கம் என்னும் மிகப்பெரிய விஷயம் தேவை. ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கலாம், நம் புன்னகை ஒன்றை தவிர. ஏன் தெரியுமா? அந்த புன்னகைதான் நம்முடைய வாழ்க்கைக்கும் வளர்ச்சிக்கும் மிக மிக தேவையான ஒன்று. தோல்வியை கண்டு துவண்டு விடாதே. இன்றைய சாதனையாளர்கள் எல்லோரும் ஒரு நாள் தோல்வியை சந்தித்தவன்தான்.
வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசத்தான் செய்வார்கள். தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் உலகமும் கூட. இந்த மனிதர்களின் உலகத்தில் நீ உனக்கென்ற ஒரு தனித்துவமான வாழ்க்கையை தேடி அதை கற்றுக்கொள்ள துவங்கு. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு மாற்றத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. காரணம் இன்றி விளைவு இல்லை. இங்கு நிரந்தரமானது என்று எதையும் ஏற்க முடியாது. மனமே எல்வாம், நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாகவே நீ ஆகிறாய். எதற்காகவும் அவசரப்படாதே. நேரம் வரும்போது தானாகவே அது நடந்து செய்யும். மனிதன் தான் செய்யும் பாவ கர்மத்தின் பிடியில் இருந்து தப்பவே முடியாது. தப்பித்துக் கொள்ளும் இடம் பார்த்த வானிலும் இல்லை, ஆழ்ந்த கடலிலும் இல்லை. நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்து விட்டால் நமக்குள் இருக்கும் ஆணவம் காணாமல் போய்விடும். நம்முடைய வாழ்க்கையை காலையில் இருந்து எப்படி தொடங்க வேண்டும் என்றால், நீ ஒரு சாதாரணமான மனிதன், இதுவரை தோல்வியே காணாத ஒரு மனிதன். இன்று வெற்றி என்றும் ஒரு வார்த்தையை கேட்டாலே நீ துள்ளி குதித்து விடுவாய் என்ற மனோபாவத்துடன் உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் தொடங்கிப்பார். ஒவ்வொரு சிறிய இன்பத்தையும் நீ பெரிதாக கொண்டாட ஆரம்பிப்பாய். அந்த கொண்டாட்டம் உன்னை வாழ்க்கையின் மிகப்பெரிய உச்சத்தில் கொண்டு சேர்க்கும். இது சத்தியம். சோம்பலும் சோர்வும் கொண்டு நூறாண்டு வாழ்வதைக் காட்டிலும் ஒரு நாள் பெரும் முயற்சியோடு வாழ்வது மேலானது. ரத்தம் வராமல் ஒருவரை கொன்றுவிடும் கூர்மையான ஆயுதம் எது தெரியுமா? மனிதனின் நாக்கு. மனிதனின் நாக்கிற்கு நரம்பு இல்லை என்று கூறுவார்கள். அதனால் தானோ என்னவோ தேவையில்லாத வார்த்தைகளை நம்முடைய நாக்கு பிற மனிதர்களிடம் கக்குகிறது. நாம் கக்கக்கூடிய இவ்வளவு பெரிய வார்த்தைகளும் பத்து தலை நாகத்தை விட விஷம் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலம் உங்களை இன்னும் சிறந்தனவ சிறந்தவனாக தான் மாற்ற வேண்டும், கசப்பானவனாக அல்ல. மற்றவர்களிடம் உள்ள குறைகளை கண்டுபிடிப்பது மிகவும் எளிது. ஆனால் தன்னிடம் உள்ள குறைகளை கண்டு பிடிப்பதுதான் மிகவும் கடினமானது. காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல. அப்படி சிரிக்கத் தொடங்கிவிட்டால் எந்த காயமும் பெரிதல்ல. உங்கள் மனதை ஆளுங்கள், அல்லது அது உங்களை ஆண்டுவிடும். நன்றாக தான் சொல்கிறேன், நீங்கள் ஆளத் தொடங்கிவிடுங்கள். நாம் இன்று என்ன நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையை நமக்கு அளித்து நமது எண்ணங்கள் தான். அந்த நிலையை நமக்கு அளித்தது நமது எண்ணங்கள் தான். நமது இன்றைய நிலை நமது எண்ணங்களாலேயே ஆக்கப்பட்டிருக்கிறது. அதனால் உங்களுடைய எண்ணங்களை தூய்மையாக்குங்கள். நல்வழியில் உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் வைக்க தொடங்குங்கள். மூன்றே மூன்று விஷயங்கள் தான், மூன்றே மூன்று வாக்கியங்கள் தான். நான் நல்லவன், என்னை சுற்றி இருப்பவர்களும் நல்லவர்கள், எனக்கும் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். இதை மட்டும் உங்களுடைய மனதில் நீங்கள் வைத்துக் கொண்டால் வெற்றி நிச்சயம். வெற்றி உங்கள் வசம். ஆசைக்கும் அன்புக்கும் அடிமையாகாதீர்கள். ஏனெனில் இரண்டுமே உங்களை அடிமையாக்கிவிடும். அதனால் உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அன்றாட வாழ்க்கையை தொடங்க ஆரம்பியுங்கள். இப்படிக்கு பொன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ANBESAI பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்.
ஒன்றே பூமி என்றும் சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.